மாட்டுக்கு தீராத எதிரி யார் உங்களுக்கு தெரியுமா? அதை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். மாட்டோட ஒரே எதிரி வந்து புழு தான். ஒரு நாளைக்கு வந்து ஒரு லட்சம் மாடு புழுவால் மட்டும் இறக்குது. ஒரு மாட்டுக்கு நாலு நாள் மேலே காயம் இருந்ததுன்னா அது உடனே புழு வைக்க ஆரம்பிச்சிடும். புழு வச்சா என்ன பண்ணணும்? மெயினான எல்லா மாட்டுக்கும் மூக்கில் தான் புழு வைக்கும். ஏன்னா நம்ம மூக்கணாங்கயிறு போடும்போது அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி விடாமல் தான் இருக்கிறதுனால அதிகமாக எல்லா மாட்டுக்கும் மூக்கில் தான் புழு வைக்கும். ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு நாள் அந்த மூக்கணாங்கயிறை அட்ஜஸ்ட் பண்ணி வைங்க. இல்லைனா அதில் இருக்க காயம் வந்து பூச்சி பிடிச்சி அதை நம்ம கவனிக்க முடியாது. அதான் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை. காயம் ஒரு இடத்த இருந்ததுன்னா மஞ்சத்தூள் வேப்பெண்ணெய் இருக்கிறதுலே ஆன்டிபயோட்டிக் அதுதான். மஞ்சத்தூள் வேப்பெண்ணெய் வைங்க, அது மேக்ஸிமம் சரியாயிடும். தயவு செஞ்சு சொல்கிறேன், புழு வைக்கிற அளவு காயத்தை விட்டுறாதீங்க. விட்டிங்கன்னா இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை அதுதான்.
எம்பாட்டன் சாமி வரும்.